பேரன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமா என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா மற்றும் அரபு நாடுகளுடைய தலையீடு காரணமாக ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டது. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுவிக்க வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை சேர்ந்த 2000 கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்யும் என்கிற ஒப்பந்தத்தின் பிரகாரமும், அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த சமாதான நடவடிக்கை தொடரும் என்கிற அடிப்படையில் தான் முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் என்கிற அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே நேரடியாக வந்து இந்த ஒப்பந்தத்தை செய்திருந்தார். ஆனாலும் இந்த யுத்தத்தில் யுத்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாமல் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் தொடர்ந்தும் எப்படியாவது பாலஸ்தீனத்தின் மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார். என்ன அப்படி ஒரு தாக்குதல் நடத்தினால் தான் அவருக்கு தொடர்ந்து யுத்தத்தை நடத்த முடியும். யுத்தத்தை நடத்தினால் அடுத்த தேர்தலை யுத்த வெற்றி என்று அறிவித்து ஜெயிக்க முடியும் என்பது மட்டும்தான் அவருடைய இலக்காக இருக்கிற போது, பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் பணைய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் ரஃபா பார்டரில் முழுமையான ஓப்பனிங் அவங்க பண்ணாமல் அவ்வப்போது ரஃபா பார்டரில் இருந்து சில வண்டிகளை மட்டும் உள்ள அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இன்றைய நாள் அமெரிக்கா ஒரு அறிவித்தலை எடுத்திருக்காங்க. என்னென்னா, பாலஸ்தீனுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் தொடர்ந்தும் பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்துகிறார்கள். பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தினால் நாங்கள் அது தொடர்பான ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும் என்கிற ஒரு அறிவிப்பை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை விடுத்திருக்கிறது. இந்த அறிவிப்பை உடனடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மறுத்தளித்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒருபோதும் பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை. காசாவுக்குள்ள கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவங்க யாருன்னு கேட்டால் தேச துரோகிகள். யாசர் அபு சபாப் என்கிறவனுடைய தலைமையில் இயங்கக்கூடிய தேச துரோகிகள். இஸ்ரேல் கிட்ட இருந்து பணத்தையும் ஆயுதத்தையும் பெற்றுக்கொண்டு பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு வருகிற உணவுகளை திருடிக்கொண்டு யுத்த காலத்திலேயே இவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு உள்ளுக்குள் ஒரு கிளர்ச்சி குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் மீது தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அங்கு தாக்குதல் நடத்தி இருந்த நிலையில் அவங்களை கைதும் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் அவர்கள் மீது நடத்துகிற தாக்குதல்களை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பொதுமக்கள் மீது நடத்துகிற தாக்குதலாக சித்தரிக்கிறது. ஆனாலும் 2 நாட்களுக்கு முன்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதிலே காசாவுக்குள் இப்படி சில தாக்குதல்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்கிறார்களே என்று கேட்ட நேரத்தில், ஆமாம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு மீது தாக்குதல் நடத்தத்தான் வேணும், அவங்க நாட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறவங்க, அதனால தான் பலஸ்தைன் ஃபோர்ஸஸ் இந்த தாக்குதலை நடத்துகிறாங்க, நாங்களாக இருந்தாலும் அதைத்தான் செய்வோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்கிற வேலைகளை அவர்கள் ஆதரித்திருந்தார்கள்.
ஆதரித்ததற்கு பிறகு திடீரென இன்றைக்கு அறிக்கையை அமெரிக்கா விடுத்திருக்கிற நிலையில் இதை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு யுத்தம் இன்னும் முடியவில்லை, நாங்கள் தேவைப்பட்டால் யுத்தத்தை ஆரம்பிப்போம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே போட வேண்டும், சரண்டர் ஆக வேண்டும், இல்லாத பட்சத்தில் மீண்டும் யுத்தம் ஆரம்பிக்கும் என்கிற பேச்சையெல்லாம் இன்றைக்கு காலையிலே அவருடைய அறிக்கையால் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த வீடியோவை நாம் ரெக்கார்ட் பண்ணுகிற தருணத்தில் 20க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை சதான் காசா, தெற்கு காசா பகுதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தியிருக்கிறது. மிக பெரும் யுத்த நிறுத்த மீறலாக இது பார்க்கப்படுகிறது. 20க்கும் மேற்பட்ட அவர்களுடைய விமானங்கள் மூலமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கே கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 11 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மேலதிகமாக எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் இனிமேல் தான் வெளியே வரும். இப்படியான சூழலில் தான் இந்த தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நடத்தியிருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய யுத்த நிறுத்த மீறலாக இருக்கிறது. சந்தர்ப்பத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்களும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். சர்வதேச அளவில் இந்த ஒப்பந்தத்திற்காக பாடுபட்ட அரபு நாடுகள், குறிப்பாக கத்தர், துருக்கி, அதே போன்ற ஈஜிப்து ஆகிய நாடுகள் அமெரிக்காவோடு பேசி இதற்கு முடிவு காண வேண்டும். ஏன்னா நாங்கள் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிக்கலை, பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் தான் யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன அப்பாவிகள் யுத்த நிறுத்தத்தால் கொஞ்சம் பெருமூச்சு விடுகிற இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் தங்களுடைய புத்தியை காட்ட ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசாங்கம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். ஆனால் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தாக்குதலை தொடரவில்லை, ஆரம்பிக்கவே இல்லை என்கிற செய்திகளும் தெளிவாக வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவும் அரபு நாடுகளும் சேர்ந்து செய்த ஒப்பந்தம்தான் இது. இந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் மிக தெளிவான யுத்த நிறுத்த மீறலை செய்து கொண்டிருக்கிறது. சர்வதேச நாடுகள் இதற்கு எதிராக பேச வேண்டும், இதற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நம்ம இன்றைக்கு நடந்த மற்ற தகவல்களையும் தனியாக வீடியோவாக பேசிட்டோம். ரெக்கார்ட் பண்ணி அது வெளியிட போகிற நேரத்தில் தான் இந்த பிரேக்கிங் நியூஸ் வந்ததுனால அதையும் இத்தோடு இணைத்திருக்கிறோம். உடனே இதை பேச வேண்டியிருந்தது. எனவே இதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நடந்த மற்ற செய்திகள் என்ன என்பதையும் நீங்கள் பார்க்க முடியும். நமக்கெல்லாம் தெரியும், உலகம் முழுவதும் ஜென்சினுடைய ஆர்ப்பாட்டங்கள் பல நாடுகளில் தொடர்ந்து வருகிறது. தற்போது மடகாஸ்கரில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக அங்கிருந்து அவர்கள் மடகாஸ்கர் ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். ஆரம்ப கால இலங்கையில் ஆரம்பித்து வங்காளதேசத்தில் ஆரம்பித்தது. அதற்கு பிறகு நேபாளத்தில் ஜென்சினுடைய ஆர்ப்பாட்டம் காரணமாக அந்த நாட்டினுடைய அதிபர்கள், அரசாங்கம் உள்ளிட்ட அத்தனை பேருமே பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் எல்லாம் ஏற்பட்டது. இதனுடைய தொடரில் உலகம் முழுவதும் ஜனநாயகம் பேசி வருகிற எங்களை விட்ட ஆட்கள் இல்லை என்று சொல்லி வருகிற அமெரிக்காவில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய முக்கியமான நகரங்கள் 1700 நகரங்களில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டங்கள் லட்சக்கணக்கான மக்கள், குறிப்பாக 5 மில்லியனுக்கு மேற்பட்ட 50 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்ததாக சொல்லப்படுகிறது.
இதற்கான காரணமாக சொல்லப்படுவது என்னென்னா, நோ கிங்ஸ் என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. இந்த நாட்டிலே ஒரு மன்னர்களும் இல்லை, எந்த ஒரு அரசரும் இல்லை என்கிற பெயரில் தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது. அமெரிக்காவில் ஜனநாயகம் செத்து போயிருக்கிறது. அமெரிக்காவினுடைய அரசாங்கம் ஸ்தம்பித்திருக்கிறது. ஆர்ப்பாட்டம் நடத்துகிறவர்கள் முடக்கப்படுகிறார்கள். எனவே இதற்கு தீர்வு வேண்டும் என்றுதான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக இந்த மாபெரும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிற நேரத்தில் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு இன்திஃபாலா என்று சொல்லுகிறார்கள். இன்திஃபாலா காசாவில் பலஸ்தீன் இஸ்ரேல் மூலமாக அங்கிருந்து அப்பாவில் வெளியேற்றப்பட்டது இன்திஃபாதா என்ற பெயரை சொல்லப்படும். இந்த இன்டிஃபாதாவுடைய பெயரை பயன்படுத்துவதோடு இதற்கு பின்னணியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அமெரிக்க அதிபருடைய கூட்டத்தார் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு தற்போதைய சூழல் மாறியிருக்கிறது. ஏன்னா இவ்வளவு காலமாக ஏதாவது அதுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு பின்னாடி பாலஸ்தீன் விடுதலை அமைப்பு இருக்கிறது என்ற சொல்கிற அளவுக்கு அவர்களுடைய கையாலாதனம் நிலை மாறி இருக்கக்கூடிய சூழலில் காசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய யுத்த நிறுத்தத்திலேயும் பல மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக ரஃபா பார்டர் மொத்தமாக திறக்கப்படவில்லை. அவ்வப்போது சில நேரங்களில் திறக்கப்படுகிறது. நேற்றைய தினமும் அதற்கு முதல் நாளும் 2 தடவைகள் ரஃபா பார்டர் திறக்கப்பட்டது. அதை தவிர்த்து நிரந்தரமாக திறந்து வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பிரகாரம் ரஃபா பார்டரை திறக்க மறுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து ரஃபா பார்டரை மூடி வைத்திருந்தால் எங்களிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகள், இறந்த பணைய கைதிகளுடைய உடல்கள் திரும்பி தருவதில் தாமதம் ஏற்படும் என்கிற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 12 பேருடைய உடல்களை திருப்பி கொடுத்துட்டாங்க. மீதமுள்ளவர்கள் தான் இருக்கிறார்கள். எனவே அது தாமதம் ஏற்படும். உடனடியாக ரஃபா பார்டர் திறக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைய நாளில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வைத்திருக்கிறார். ஒரு எச்சரிக்கையாக அந்த அறிவிப்பை கொடுத்திருந்தார். அவர் அதில் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய நிலை, அவருடைய அரசாங்கம் அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக தோல்வி அடையும் என்கிற அளவுக்கு நிலைமையை தள்ளிப்பட்டுள்ளது. ஏன்னா யுத்தத்தில் தோத்த காரணத்தினால இதனுடைய விளைவுகள் இப்பொழுதுதான் இஸ்ரேலுக்குள் பாரிய தாக்கங்களை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. எனவே அடுத்த தேர்தலுக்கு முன்பாக அவர்கள் யுத்த வெற்றியாக இதை கொண்டாட வேண்டியிருக்கிறது. எனவே ஒன்றோ மீண்டும் அவர்கள் யுத்தத்தில் ஈடுபட வேண்டும், இல்லை என்றால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மொத்தமாக ஆயுதத்தை கொடுத்துவிட்டு சரண்டராக வேண்டும். இந்த ரெண்டில் ஒன்று நடந்தால் தான் தேர்தலை ஜெயிக்க முடியும் என்கிற காரணத்தினால மீண்டும் மீண்டும் இந்த யுத்தத்தை நிறுத்த நாசப்படுத்துவதற்கான முயற்சிகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் அவர் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் மத்திய கிழக்கினுடைய ஃபேஸையே நாங்கள் மாற்றுகிற முயற்சியில் இருக்கிறோம் என்கிறார். ஏன்னா இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது கிரேட்டர் இஸ்ரேலை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். நாங்கள் பரந்துபட்ட ஒரு இஸ்ரேலை உருவாக்க போகிறோம்னு சவுதி அரேபியா வரைக்கும் உண்டான பகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்பது தான் அவர்களுடைய திட்டம். சிரியாவினுடைய பகுதிகள், ஈஜிப்தினுடைய பகுதிகள் இதெல்லாம் அவங்க கைப்பற்றுவது தான் அந்த கிரேட்டர் இஸ்ரேலுடைய திட்டமாக இருந்தது. கிரேட்டர் இஸ்ரேலை அடைவதை தாண்டி காசாவிலே அவங்களால ஜெயிக்க முடியாது போயிருக்கிற காரணத்தினால நாங்கள் வந்து மத்திய கிழக்கினுடைய முகத்தையே நாங்கள் மாற்றுவோம், பல நாடுகளை கைப்பற்றுவோம் என சொல்லி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் இப்போ மீண்டும் சொல்லுகிறோம், இதைத்தான் செய்ய போகிறோம் என்று மிரட்டியிருப்பதோடு யுத்தம் இன்னும் முடியவில்லை என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய வியாக்கியானம் என்னன்னு சொன்னால், நாங்கள் அமைதியைத்தான் விரும்புகிறோம், ஆனால் அமைதியை விரும்புகிறோம் என்பதற்காக நாங்கள் எதையும் விட்டுவிட முடியாது. மறுபுறமாக தாவீதினுடைய வாளையும் நாங்கள் கையில் ஏந்தி இருக்கிறோம் என்கிறாங்க. தாவூது நபின்னு நாம் சொல்லுவோம், அவங்க தாவீது என்று சொல்லுவாங்க. இந்த தாவீதினுடைய வாளையும் நாங்கள் கையில் ஏந்தி இருக்கிறோம். சமாதானம் இப்போதைக்கு சமாதானம், திருப்பி சண்டைனா நாங்கள் வருவோம் என்கிற விதமாக அவருடைய எச்சரிக்கை அமைந்திருக்கிறது. மட்டுமல்லாமல் ஒப்பந்தத்தினுடைய அனைத்து விதிமுறைகளும் செயல்படுத்தப்படுகிற போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்களுடைய ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் யுத்தம் மொத்தமாக முடிந்ததாக கருதப்படும் என்கிறார். ஏன்னா முதல் கட்டம் வந்து காசாவுக்குள்ள உணவுகளை அனுப்புவதற்கு, அதற்கு பகரமாக பாலஸ்தீன மக்கள் 2000 பேரை விடுதலை பண்ணுறது, இறந்தவர்களுடைய உடல்களை கொடுக்கிறது, இதில் முதல் கட்டமாக இருந்தது. இரண்டாம் கட்டமாக மேலதிகமான வேலைகள் காசாவுக்குள்ள நடக்கணும்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைக்கணுங்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபரை பொறுத்தவரையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த ஆயுதத்தை வச்சுக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. அடுத்த நாள் இல்லை ஆயுதங்கள் வச்சிக்க கூடாதுங்கிறாரு, பிறகு மீண்டும் ஆயுதங்களை வச்சுக்கலாம்ங்கிறாரு. அவர் பல நிலைப்பாடுகளை அரசியல் ரீதியாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் காசாவில் யுத்தம் முடியவில்லை என்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அதே நேரத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய வடக்கு பகுதியில் இருக்க தூபாஸில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு பெரும் படை இறக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்படுகிறது. பல சகோதரர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் 2 இறந்த இஸ்ரேலிய பயணிய கைதிகளை உடல்களை இஸ்ரேலிய ஒப்படைத்திருக்கிறது. அவர்கள் எங்களுடைய ஆட்கள் தான் என்பதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கை என்னங்கிறதுக்கு முன்னாடி இந்த அறிக்கையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மொத்தமாக நிராகரித்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல்களை நடத்துகிறது. அந்த தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அறிக்கையில் அவங்க வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல்கள் தொடர்ந்தால் போர் நிறுத்தத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மீறியதாக கருதப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
முதல்ல பாலஸ்தீன அமைப்பு காசாவுக்குள் எந்த மீதும் தாக்குதல் நடத்த அவங்க நடத்தக்கூடிய தாக்குதல் யாசிர் அபு சபாபினுடைய இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட ஒரு கிளர்ச்சி குழுவுக்கு எதிரான தாக்குதல். காசாவினுடைய ஆட்சி பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்திலும் பாலஸ்தீன மக்களிடத்திலும் இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ளேயே இந்த யுத்த காலத்தில் யாசர் அபு சபாங்கிற ஒரு ட்ரக் டீலர் பணத்தையும் ஆயுதத்தையும் கொடுத்து இஸ்ரேல் ஒரு குழுவை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த குழு பணத்திற்காக ஆயுதங்களை வைத்துக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் மீது தாக்குதலை நடத்துகிறார்கள். அதனால தான் அவர்கள் கட்டுப்படுத்தும் விதமாக தாக்குதல்களை நடத்துகிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இதை அமெரிக்க டொனால்ட் ட்ரம்பே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அந்த இருக்கக்கூடிய குழுக்கள் மீதான பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதலை நடத்த வேண்டும், அது சரிதான், நாங்களாக இருந்தாலும் அதைத்தான் பண்ணுவோம்ன்றதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு இன்றைக்கு வெளியிடக்கூடிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறையினுடைய அறிவிப்பில் மிகவும் தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்துகிறது என்கிற பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். இதனை இன்றைக்கு மறுக்கத்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எந்த இடத்துலையும் பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்தலை, யுத்த காலத்தில் கூட நாங்கள் தாக்குதலை நடத்தினது கிடையாது. எனவே எங்கள் மீது சொல்லப்படக்கூடிய செய்திகள் அபாண்டமானது. அமெரிக்க அதிபர் எங்களை பற்றி தெளிவாக புரிந்திருக்கும் போது இப்படி வெளியுறவுத்துறை பொய்யான தகவல்களை சொல்லக்கூடாது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலினுடைய ப்ளூ அண்ட் ஒயிட் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பென்னி கான்சஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில், நம்ம யுத்தத்துக்கு எந்த விதமான பிரிப்பேரும் இல்லை போன காரணத்தினால இந்த யுத்தத்தில் நம்ம தோல்வி அடைந்திருக்கிறோம், நம்ம ஆயத்தமாகவே இருக்கல என்பது மிக தெளிவாக தெரிந்துவிட்டது. எனவே இந்த யுத்தத்தில் நாம் தோல்விதான் அடைந்திருக்கிறோம் என்பதை இன்றைக்கு அவரும் வெளிப்படையாக பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேலுடைய போக்குவரத்து அமைச்சராக இருக்கக்கூடிய மிரி ரெகோவ் என்பவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அரசாங்கம் சார்பாக அதில் அவர் என்ன சொல்றார் என்று கேட்டால், சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் உயிரோடு இருந்தவர்கள் மீட்டெடுப்போம், அவங்க சமாதான உடன்படிக்கை பிரகாரம் வந்துட்டாங்க, தற்போது அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய பிணங்கள் எச்சங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்களை மொத்தமாக நாங்கள் எடுத்ததற்கு பிறகு இஸ்ரேல் மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தும், யுத்தத்தை ஆரம்பிக்கிறோம் என்ற செய்திகளை இஸ்ரேலுடைய போக்குவரத்து அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். பிரதமர் ஒரு புறம் யுத்த முடிவுக்கு வரவில்லை என்கிறார். இஸ்ரேலுடைய போக்குவரத்து அமைச்சர் மீண்டும் தாக்குதல்கள் தொடரும், யுத்தத்தை ஆரம்பிப்போம் என்கிறார். எனவே இஸ்ரேலை பணய கைதிகளை வெளியேற்றுவதற்கு பிறகு அவர்களுடைய உடல்களையும் எடுத்ததற்கு பிறகு மீண்டும் பாலஸ்தீனத்தின் மீது யுத்தத்தை ஆரம்பிக்கலாம் என்கிற அச்சம் சர்வதேச அளவில் எழுந்திருக்கிறது. பல ஆய்வாளர்களும் பத்திரிகையாளர்களும் கூட இந்த அச்சத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் நடுவர்கள், குறிப்பாக கத்தர், ஈஜிப்த், துருக்கி ஆகிய நாடுகள் இதிலே தலையிட்டு சமாதானத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை அத்தனை பேருமே எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில காசாவுக்குள்ள தற்போது நடந்து வருகிற இந்த மாற்றங்கள், ரஃபா பார்டர் திறக்கப்படல, அதே மாதிரி பாலஸ்தீனம் மீது கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத நிலையிலும் இந்த சமாதான தூதுவர்களாக இருந்த மூன்று முக்கியமான அரபு இஸ்லாமிய நாடுகள் இது தொடர்பாக இன்னும் எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் இருப்பது மிகப்பெரிய கவலைக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் தொடர்பான முக்கிய செய்திகளைத்தான் இன்றைய தினமும் நம்ம தொகுப்பாக தந்திருந்தோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுப்போம்.